வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரி சரி ரி சரி சரி ரி சரி ரி சரி ச க ச க ச ம க ச.
இதோ பார் கணக்கா, உன் பையனை எப்படியாவது கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கணும். நீ ஆதங்கப்படுற நியாயம்தானே? பகவான் கருணையினால எப்படி உன் பையன் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவான். ஆனா எங்களை மறந்துடாத, அப்பப்போ கடைக்கு வந்துட்டு போயின்றுரு.
ம்.
இவளுக்கு வேற வயசாயிட்டே போறது.
ஆ
இவ எப்படிதான் அந்த கடை நடத்த போறாளோ தெரியல.
எனக்கு மட்டும்தான் வயசாருது, உங்களுக்கு வயசாகலையோ? வீட்டில் கண்ணாடி இருக்கு, போய் பாருங்க. எப்படியோ என் வாயை புடுங்கலன்னா உங்களுக்கு தூக்கம் வராதே.
சரி, உள்ள போய் வெத்தலை பாக்கு தட்டில் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா போ.
ஆ
என் ஆத்துக்காரி கோவம் வந்தா மூக்கு மேலேயே இருக்கும், மூக்கு அருந்தா தான் கோவமே போகும். அம்மா கணக்கா, சின்னதா செஞ்சாலும் அதை முறையோட செய்யணுமா, வாங்கிக்க.
கொஞ்சம் இருங்கோ, சரியான முறையை நான் சொல்றேன்.
இதுல வெத்தலை பாக்கு இருக்கு, பணம் இருக்கு, என்னமோ முறைங்கிறாளே, என்ன முறையை கண்டுபிடிக்கிறாளோ தெரியல.
ஒரு நிமிஷம்.
ஓ,
எந்த பொம்மநாட்டிக்கு வெத்தலை பாக்கு கொடுத்தாலும் ஒரு ரவிக்க துணியோட கொடுக்கணும், அதை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
அது அடிக்கடி இந்த சாஸ்திர சம்பிரதாயம் மறந்து போறது. ஏன்னா வயசாயிட்டே போறதோ இல்லையோ.
ஆ இப்போ ஒத்துக்கிறேளா?
<laughs> சும்மாரு அம்மாடி, வாங்கிக்கம்மா.
எதுக்கு மாமா இதெல்லாம்? பணம்லாம் வேண்டாம்.
அம்மா கனகா, நியாயமான அந்த பணத்தை உனக்கு தர வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த இடத்த விட்டு கொடுத்தது நான் தான், வியாபாரம் பண்ண சொன்னதும் நான் தான். நீ வந்தப்பறம் வியாபாரம் ஓஹோன்னு முன்னுக்கு வந்தது. இந்த போண்டா கடைக்காக எவ்வளவு பாத்திரம் வாங்கி போட்டிருக்க, இப்போ விட்டுட்டு போற எல்லாத்தையும் நான் தான் யூஸ் பண்ண போறேன். அதனால நான் உனக்கு தினம் நூறுரூவா தரதான் முடிவு பண்ணியிருக்கிறேன். அதை நீ தினம் வந்து வாங்கிட்டாலும் சரி, இல்லை வாரா வாரம் வந்து வாங்கிட்டாலும் சரி. ஏன் சொல்றேன்னா, பாவம் உன் பிள்ளைய தேடி நலைய போற, கை செலவுக்கு உனக்கு பணம் வேண்டாமாம்மா?
ஆமா அம்மா, வர லக்ஷ்மி ஏன் வேண்டாங்கிற? எங்க ஆத்துக்காரர் கையால காசு வாங்கினா உனக்கு ரொம்ப ராசியா இருக்குமா, தயவு பண்ணி வாங்கிக்கோ.
வாங்கிக்கம்மா. அம்மா கனகா, இந்த கடையை எங்ககிட்ட கொடுத்துட்டு வராமல் இருந்துடாத. என்னைக்கு இருந்தாலும் இது உன் கடை, எப்போ வேணா வரலாம். உன் தோப்பனா மாதிரி சொல்ற கேட்டுக்கம்மா. முன்னாடி இந்த கடைக்கு ராயர் காப்பீடுன்னு பேர் தான் இருந்தது, வருமானம் சுமாராக இருந்தது. நீ கடையை போட்டப்பறம் தான் வியாபாரம் உச்சிக்கே போச்சு. நாலு பணம் காசை பார்த்தேன், எல்லாமே தெய்வ செயல் நினச்சிட்டு சந்தோஷமா போயிட்டு வாம்மா. நல்லா இருமா.
ராயரா காப்பி கொடுங்க.
வரேன் மாமா, வரேன் மாமா.
ஆ, காப்பி தானே இதோ போடுறேன். அம்மாடி, நான் காப்பி போடுறேன், இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நீ போண்டாவை தயார் பண்ணு.
ஆ ம் ம், ரவிக்க துணி கொடுத்தோம், மறந்து வச்சுட்டு போயிட்டாளே. எப்போ வர்றாலும் வந்து எடுத்துக்கிட்டோம்.
எங்கடா எங்க அம்மா காணா?
நேற்று இங்கே தான்டா பார்த்தேன்.
அப்படியா? சரி வா விசாரிப்போம்.
எங்க நேற்று இங்கே ஒருத்தவங்க போண்டா சுட்டுருந்தாங்களே, அவங்க எங்க?
ஏன்பா என்ன விஷயமா பார்க்கணும்?
இவன் என் ஃப்ரெண்டு ராமு. நேற்று இவங்க அம்மாவை இங்கே தான் பார்த்தேன்.
ஓ ஆஹா,
கனகாவோட பையனா நீ?
ஆமா, எங்க அம்மா பேரும் அதே தான்.
அச்சில் வாத்தா மாதிரி உங்கள் அம்மாவோட ஜாடை உனக்கு அப்படியே இருக்கப்பா. இல்லை, உங்கள் அம்மா உன்னை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த கடை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு இப்போ தான் போறா.
அதானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்த உங்கள் அம்மாவை இங்கேயே பார்த்துருக்கலாம். ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டாப்பா. சீக்கிரமா போ, உங்கள் அம்மா பார்த்துடலாம் நீ.
எங்க அம்மா வீடு எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நானே போய் பார்த்துப்பேன்.
அட கஷ்டகாலமே, நானும் அவளை கேட்கல, அவளும் என்கிட்ட சொல்லலை. ஏண்டிம்மா உங்ககிட்ட சொன்னாலோ?
இல்லையே.
அது உங்கள் அம்மா அடிக்கடி இந்த பக்கமாக தான் வருவா போவா. நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சாறு தெருவு தாண்டி தான் உங்கள் அம்மா வீடு இருக்குன்னு.
நன்னா இருக்கு குழந்தைகிட்ட இப்ப போய் அதெல்லாம் பேசிச்சு கேள.
இந்த கண்ணா, உங்கள் அம்மா இப்போ தாண்டா போறா, தெருவு தாண்டி இருக்க மாட்டாடா. ஓடி போய் பார்த்தாலும் பிடிச்சிடலாம். போங்க, போய் பாருங்க.
ம், சரி வாடா போலாம்.
ஜாக்கிரதையா போங்கப்பா.
ம் வாடா.
ஜாகிரதையா போயிட்டு வாங்க, பார்த்து போங்க.
இந்த புடவை நல்லா இருக்கே, எவ்வளவு விலை? ஐநூறு ரூபா. எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு. புடவை நல்லா தான் இருக்கு, ஆனா ஜாக்கெட் தான் மேட்சாவே இல்ல. நானும் நாலஞ்சு கடையில தேடி பார்த்துட்டேன், இந்த புடவைக்கு மேட்சா ஜாக்கெட் கிடைக்கவே இல்ல. அதான் இதே போதுன்னு வந்துட்டேன்.
போண்டா டேஸ்ட் பார்க்கட்டுமா?
ஆ, சூடா இருக்கும், பார்த்து சாப்பிடுங்கோ. உப்பு போருமான்னு சொல்லுங்க.
என்னம்மா கணக்கா திரும்பி வந்துட்ட?
மாமி கொடுத்த ரவிக்க துணியை மறந்து வச்சுட்டு போயிட்டேன்.
ரவிக்க துணியை விட்டுட்டு போயிட்டாலாம் பாத்தியா?
ஆமாண்டிம்மா, நீ மறந்துட்டு போயிட்ட, நான் எடுத்து வச்சிருக்கேன், இந்தா குடுங்கோ.
இந்தாம்மா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
வரேன் மாமா.
நீ உன் பையனை திருட்டு போனியா? உன் பையன் ராமு உன்னை திருடிட்டு இங்கே வந்தாமா?
ஆமா. என்னது, என் மகன் ராமு இங்க வந்தானா?
ஆமாம்மா, இங்கே தான் வந்தான். உன்னை பார்க்கணும்னு சொன்னான். உங்க அம்மா இப்பதான் போறாங்கன்னு சொன்னேன், உடனே போயிட்டான். ஆண்டவன் என்னம்மா கண்ணாமூச்சி ஆடுறான் பாத்தியாம்மா?
பேரு ராமுன்னு சொன்னானா? என் பையன் தான் நல்லா தெரியுமா?
ஆமாம்மா, சொல்லேம்மா.
ஆமாண்டிம்மா, அவன் பேரு ராமுன்னு தான் சொன்னான். நீயும் அடிக்கடி ராமு ராமுன்னு புலம்பின்னு இருப்பியா? அவனும் பார்க்கறதுக்கு சித்த பருமனா நல்ல சேப்பாதான் இருந்தான்.
போறோம் போறோம், அப்புறமா பேசிக்கலாம். அத அம்மா இப்பதாம்மா போறான், நீ வேகமா போனா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி மாமா, நான் வரேன்.
பத்திரம்.
ஆ.
பகவானே, பெத்த மனசையும் இப்படி பேதலிக்க வைக்கிற.
ராமு,
ஆ
ராமு,
டேய் அம்மா, டேய் எங்க எங்க அம்மாடா.
ராமு இங்க வா.
அம்மா.
ராமு, ஏய் பாத்துடா. ராமு நில்லு ராமு, நான் வரேன். ராமு, ராமு, ஐயோ, ராமு, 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 ராமு இங்க பாருடா. ஐயோ ராமு, ராமு, ஐயோ ராமு, என்ன பாருடா, அம்மா பாருடா, யாராவது வாங்கல.
ஐயோ, பார்க்க பரிதாபமா இருக்க.
ராமு, ராமு, ஒரு போன் பண்ணிக்கலாமா?
அங்க இருக்கு பாருங்க.
பண்ணிக்கங்க.
ஹலோ,
சீதா இருக்காளா?
நான் சீதா தான் பேசுறேன். யார் பேசுறது?
சீதா, நான் கனகா பேசுறேன். ராமு கிடைச்சிட்டான் சீதா.
அக்கா, என்ன சொல்ற நீ? ராமு கிடைச்சிட்டானா? சந்தோஷமான விஷயம்தான். நீ அழுதுகிட்டே பேசுனதும் நான் பயந்துட்டேன்க்கா.
இல்ல சீதா,
அழுதுருக்கா. இத்தனை நாள் உன் மனசுல வச்சிருந்த பாரத்தை இறக்கி வச்சிரு. இனிமே உன் வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை.
இல்ல சீதா, இல்ல. இத்தனை நாளைக்கு அப்புறம் நான் ராமுவை பார்க்க வந்தப்போ அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சீதா.
என்னக்கா சொல்ற? ராமுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா?
இப்பதான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்க.
எந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கீங்க?
சிவசைலம் ஹாஸ்பிட்டல்.
சரி, நான் உடனே கிளம்பி வரேன்.
சீக்கிரம் வந்துரு சீதா.
ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் இப்படி பதட்டமா இருக்க?
அக்கா பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுப்பா, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க.
ஐயோ
நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
இருமா, நானும் வரேன். ஒரு ஒரு நிமிஷம்.
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
பதட்டப்படாதே, என்ன விஷயம்?
ராமுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு.
எப்படி ஐயா?
ராமு அவங்க அம்மா பார்த்து ரோட கிராஸ் பண்ணும்போது லாரி மோதிச்சு.
இப்ப எங்க இருக்காரு?
ஆஸ்பத்திரியில இருக்கான்.
டேய் குணா, சதீஷ், வாங்கடா. வாப்பா.
அக்கா,
சீதா,
அழாதக்கா. இது பாரு, என்ன நடந்துச்சு சொல்லு.
ராமு, என் ராமு, ஐயோ எல்லாம் என்னாலதான் சீதா. நான் அவனை பார்த்ததும் ராமுன்னு கூப்பிட்டேன், அவன் ஓடி வந்தான். லாரி இங்க
என்ன
அக்கா
என்னாலதான் சீதா.
அழாதக்கா, தைரியமா இரு.
இல்ல சீதா, இப்பதான் ராமு உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன ஆகுமோன்னு ஒரே பயமா இருக்கு.
என்ன தாயி, என்ன ஆச்சு?
அண்ணாச்சி, ராமு, நீங்க தான் டாக்டர் கிட்ட சொல்லி அவனை நல்லபடியா காப்பாத்த சொல்லணும்.
சொல்ற தாயி, கவலைப்படாத, தைரியமா இரு.
அழாத தாயி, சின்னையாவுக்கு ஒன்றும் ஆகாது, அவர் புழைச்சுக்குவார்.
ஆண்டவா, என் உயிரை எடுத்துக்கிட்டு என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்திடு.
ராமு கொன்னு ஆகாதுக்கா. நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா மத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கும். நான் சொல்றத கேளு.
என் புள்ள எப்படி இருக்கான்?
ஒண்ணும் இல்லைங்க, அவன் நல்லா இருக்கான், ஒன்னும் பிரச்சனை இல்ல. குழந்தை கொஞ்சம் ரத்தம் தேவைப்படுது, உடனே ஏற்பாடு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஐயோ, நான் தரேன்.
தாயி, சின்னையா என் புள்ள மாதிரி எவ்வளவு ரத்தம் வேணுமென்னாலும் என் உடம்புல இருந்து எடுத்துக்கலாம். முதல்ல என் ரத்தம் பொருந்துமான பரிசோதனை பண்ணி பாருங்க. நான் மட்டும் இல்லை, இவங்க எல்லாருமே எவ்வளவு ரத்தம் வேணுமென்னாலும் கொடுப்பாங்க.
சரி, வெயிட் பண்ணுங்க.
சின்ன அண்ணாச்சி, அண்ணாச்சி வந்திருக்கேன் ஐயா, பாருங்க ஐயா, கண்ணை திறந்து பாருங்க ஐயா.
சார், பையனுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சிடும்.
டாக்டர் ஐயா, பணம் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எங்க சின்னையாவை காப்பாத்துங்க.
தேவையான பணத்தை மிஸ்டர் விஸ்வநாதன் கட்டிட்டார் சார்.
பரவாயில்லம்மா.
ஐயா, ஏங்க ஜாக்கியை போட்டுட்டீங்க? அடுத்த ரவுண்ட்ல ட்ரிப் ஆக்கி ஷோ காட்டிருக்கலாம்ல.
இதோ பார், எனக்கு நீ சொல்லி தர வரியா? உன் தொண்ணூத்தொன்னு விட்டுட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருப்பா. எங்களுக்கு ஆட தெரியும், நீ சும்மா இரு.
கொசு தொல்லையை விட இவன் தொல்லை தாங்க முடியலப்பா.
டேய் காலண்டா, என்ன கொசு நான் சொல்கிறேன்? எனக்கும் காலம் வரும், தேனி மாதிரி உன்னை கொட்டு வேண்டா ராஸ்கல்.
யோ, என்னையா முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லைண்ணே, சீட்டாடத்துக்கு புத்திசாலித்தனம் தான் முக்கியம்னு சொன்னேன்.
சீட்டாடுறதுல ஒரு ஜீனியஸு சொல்ல வந்துட்டார். எங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் இவ்வளோ நாள் சீட்டாட்டி இருந்த, இப்போ சீட்டே இல்லாமல் நிற்கிற, சொல்ல வந்துட்டேன்.
என்ன ராஜேந்திரா ஒரே ரப்சை பண்ணிக்கிட்டு? ஆ, இந்த அங்கே வேலையெல்லாம் அப்படியே அப்படியே கிடக்கு பார்த்தியா? இந்த அங்கெல்லாம் ஒரே ஒற்றையாக இருக்குது, போய் அடிப்போ.
அங்கே எங்கே ஒட்டடை இருக்கு? சொட்டத்தலையும் என்னை வேலை வாங்கணுன்னே அனுப்பி வைக்கிறான். ம்,
இப்போ ராஜேந்திரன் நிலைமை பார்த்தீங்களா?
அட அவனை பத்தி ஏன் ஏன் பேசுறீங்க? அவன் பெத்த பொண்ணு கல்யாணத்துக்கு வர்றதுக்கு பணம் கேட்டவனாச்சாயா அந்த பையன்.
என்னங்கண்ணே முடிஞ்சு போச்சு, இன்னும் ஆடிட்டு இருக்கீங்க? இந்த ஏசை எடுத்து இங்கே வச்சுட்டு கிங்க கவுருங்க.
ஆமா ஆமா ராஜேந்திரா, thanks Rajendra.
ஆ
முதலாளி, இவனை வெளியில போக சொல்றீங்களா இல்லை நாங்கள் வெளியில போகட்டுமா?
ராஜேந்திரா இங்கே வா. என்ன எவ்வளோ சொன்னாலும் உனக்கு அறிவே கிடையாதா? ஒழுங்கா அவனுடைய வேலையை பாரு, இல்லைன்னா வெளியே போயிரு. ஆமாம்.
மன்னிச்சுங்க முதலாளி, நான் வேலையை பார்க்குறேன்.
ஆமா மணியாச்சு, வெளியே போய் சாப்பிட்டு வந்து ஆடுவோம்.
எதுக்குப்பா வெளியில போய் சாப்பிட்றது? ராஜேந்திரன் வாங்கிட்டு வர சொல்லுவான்.
என்னது ராஜேந்திரன் கிட்டயா? அட வேணாம்ப்பா, அவன் என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்? பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். அவனை விட்டு வாங்கிட்டு சொன்னா எனக்கு ஒத்துக்காது, வாமிட்டிங் வரும்.
அவனை சோப்பு போட்டு கைகாலம் அலம்பிட்டு வாங்கிட்டு வர சொல்லலாம்ல.
ராஜேந்திரா ராஜேந்திரா இங்க வாப்பா.
என்னங்க சார், வேலையும் செய்ய விட மாட்டீங்க, ஐடியா சொன்னாலும் முறைக்கிறீங்க, என்ன சொல்லுங்க?
இங்க பார் ராஜேந்திரா, முதல்ல கை காலெல்லாம் சுத்தமா சோப்பு போட்டு அலம்பிட்டு எங்க நாலு பேருக்கும் போய் சாப்பாடு வாங்கிட்டு வா.
ஆ
எவ்வளவு வேணும்னு கணக்கு போட்டு பணத்தை வாங்கிட்டு போ.
ஏங்க இப்பெல்லாம் காலையில் ஒரு வேலையாக இருக்குது, மதியம் ஒரு வேலையாக இருக்குது. மொத்தமாக ஒரு ஐநூறுரூபா கொடுங்க, வந்து கணக்கு கொடுக்குறேன்.
நீ என்னைக்கு தான் கணக்கு கொடுத்த? இன்னைக்கு கணக்கு கொடுக்க போற? இந்த பார், சாப்பாடு விஷயத்தில் இது மாதிரி பண்ணாத.
அதெல்லாம் செய்ய மாட்டேங்க, பணத்தை கொடுங்க.
இந்தா.
டாக்டர் ஐயா, சின்னையாவுக்கு நினைவு உடனே வந்துருமா?
இன்னும் மூணு மணி நேரம் பொறுத்து தான் சார் எதுவும் சொல்ல முடியும். நியூரோ ஸ்பெஷலிஸ்ட் கூட வர சொல்லியிருக்கோம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்போதைக்கு பையனோட பொசிஷனை என்னால் எதுவும் சொல்ல முடியாது.
சரிங்க சார்.